கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த தீபாவை பற்றி தப்பாக போட்ட அந்த பத்திரிகையில் போய் முதல்ல வந்து கேள்வி கேட்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அம்மா கூடவும் தீபா கூடவும் வந்து தடைகள் எதுவும் வராது. தீபா வந்து பாடுறத வந்து தடுக்கிறதுக்காக யாரோ வேணும்னே செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு வாசல்லையே ஃபோட்டோ எடுத்திருக்காங்கங்கும் போது இதை வந்து யார் பண்ணியிருப்பாங்கிறத ஆதாரப்பூர்வமாக அம்மா கிட்ட வந்து நிரூபிச்சாகணும். அப்போ தான் வந்து தீபா வந்து எப்போ பாட்டு பாடணும்னு போனாலும் வந்து தடை செய்ய முடியாது அப்படின்னு கார்த்தி புரிஞ்சுக்கிட்டு கார்த்தி செம கோவமாக அந்த பத்திரிக்கை ஆஃபீஸுக்கு வந்து போகிறாங்க. போனோன்ன வேகத்துக்கு வந்து கரெக்டாக வந்து கார்த்தி வந்து அங்கே எடிட்டரை போய் பார்க்குறாரு. என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்கீங்க அப்படின்னோடனே, ஆமாம் எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் எழுதியிருக்கேன் அப்படின்னா, ஒரு தடவை வந்து விசாரிக்க மாட்டீங்களா சார், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, யார் எது வேணாலும் இப்போ ரோட்டில் போய் பேசிக்கிட்டு இருந்தால் ஈஸியாக ஃபோட்டோ எடுத்து நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு போடுவீங்களா, உங்கள் அப்பா தங்கச்சி யார் எப்படி பேசிக்கிட்டு இருந்தாலும் வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாரையும் தப்பு தப்பாக தான் எழுதி போடுவீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கண்ணா பின்னான்னு கார்த்தி கேட்டோன்னே, இருங்க சார் நீங்கள் ஏன் இவ்வளோ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னோடனே, இதுக்கு மரியாதையாக இதுக்கு வந்து என்ன ஆதாரம் வச்சுருக்கீங்கன்ட்டு நீங்கள் வந்து போட்டீங்க, இது யார் போட்டது எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஃபோனை போட்டு வந்து எடிட்டர் வந்து கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறாங்க. அந்த நியூஸ் போட்டவரை பிடிச்சி வந்து கேள்வி கேட்கலான்ட்டு வராங்க. வந்தோடனே, ஆமாம் இந்த நியூஸ் போட்டிருக்கல, இது எதை நம்பி போட்டேன் அப்படின்னோடனே, இல்லை சார் ஃபோட்டோ இருந்துச்சு அந்த ஃபோட்டோவை வச்சு தான் போட்டேன் அப்படின்னோடனே, ஓ உங்கள் ஊரில் வந்து ஃபோட்டோ கார்த்திக் கண்ணாப்பின்னான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் ஊரில் ஃபோட்டோ வச்சுருந்தா யார் யார்கிட்ட பேசினாலும் அவங்கள வந்து தப்பாக தான் போடுவீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை சார். சரி வேறு என்ன ஆதாரம் வச்சுருக்கீங்க அப்படின்னோடனே, இந்த நியூஸ் எப்படி நீங்கள் அஃபிஷியலாக போட்டீங்க பதிலை சொல்லுங்கன்னு கார்த்திக் கேட்டோன்னே, உங்கள்கிட்ட வேறு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை சார் இந்த ஃபோட்டோ வச்சு தான் போட்டேன் அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு அவர் இங்கிலீஷில். அவரை என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் கம்பெனி வந்து பேரும் புகழுமா இத்தனை வருஷமாக இருக்குது, ஜஸ்ட் லைக் that உன்னோட கோவத்துக்கு வந்து நியூஸ் போட்டிருக்கியா அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் போகட்டும் சார், எனக்கு வந்து கார்த்தி வந்து சொல்கிறாப்புல, நீங்கள் வந்து எனக்கு வந்து இந்த மறுப்பு தெரிவித்து நான் பெரிய பக்கத்தில் ஒரு ஃப்ரண்ட் பேஜ் ஃபுல்லாக நியூஸை போடணும், இதனால் எங்கள் குடும்பம் ரெண்டு குடும்பமும் எவ்வளோ பாதிச்சிருக்கு தெரியுமா, மன உளைச்சலாக இருக்குது, என்ன விளாண்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கார்த்தி கண்ணாபண்ணான்னு கேட்டோன்னே, சரிங்க சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக இன்றைக்கி ஈவினிங்கே வந்து மறுப்பு தெரிவித்து போட்டுடுறேன் நியூஸுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போட்டு உங்களுக்கு இந்த நியூஸை கொடுத்தது யார் மரியாதையாக சொல்லுங்கள் அப்படின்னோடனே ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. இப்போ நீ சொல்ல போறியா இல்லையான்னு எடிட்டர் இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொன்னோன்னே, வேறு ஒன்றும் இல்லை ஐஸ்வர்யாவோட அம்மா தான் அப்படின்னு கார்த்திக் கிட்ட சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே அதிரடியாக முடிக்கிறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு அடி இவ்வளோ போகிறது கன்ஃபார்ம்.